அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. ரியல் எஸ்டேட்டை பற்றின அப்டேட் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். salem மாவட்ட மக்களே, ஓமலூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் உங்களுக்கான ஒரு வீட்டு மனை இருந்தால் எப்படி இருக்கும்? அதுவும் ஒரு D T C P and RERA approval கொண்ட ஒரு அழகான வீட்டு மனையாக இருந்தால் இன்னும் எப்படி உங்களுக்கு இருக்கும்? மனசுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கண்டிப்பாலுமே இந்த வீட்டு மனை வந்து நீங்கள் பார்வையிடுறதுனால உங்களுக்கு மொத்தம் மூணு பெனிஃபிட் இருக்குங்க. உங்களுடைய முதலீடு பாதுகாப்பாக இருக்கும். உங்களோட குழந்தைகளுக்கு இந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஒரு சொத்தை பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னு மனநிறைவு இருக்கும். மூணாவது, நீங்களே உங்களை பெருமைப்பட்டுக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்குங்க. ஏன்னா பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு நானூறு மீட்டர் தொலைவில், எங்கேன்னு கேட்குறீங்களா? பஞ்சுக்காளிப்பட்டிக்கு முன்னாடி பாலிக்கடை பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு நானூறு மீட்டர்லேயே நம்மளுடைய ஸ்ரீ வேலவன் சிட்டி அமைஞ்சிருக்குங்க. மேட்டூர் மேச்சேரி செல்லக்கூடிய வழியில். ஏன்னா இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி லைஃப்பில் ஒரு முறை மட்டும்தான் கண்ணுக்கு தென்படும். நீங்கள் தென்படக்குள்ளேயே கண்டிப்பாக நீங்கள் புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான எதிர்காலம் ரொம்பவே பிரகாசமாக இருக்கும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான குறைந்த விலையில் வீட்டு மனை உங்களுக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாலுமே நீங்கள் போய் பாருங்கள். ஒரு பிளாட் இல்லை, ரெண்டு பிளாட் வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா இங்கே ஒரு ரூபா கூட கமிஷன் கிடையாதுங்க. நேரடி விற்பனை மட்டும்தான் நாம் கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்கோம். இதனால் நம்மக்கிட்ட கஸ்டமர் எப்போவுமே ஹாப்பி தான். மறக்காமல் கால் பண்ணுங்கள் nine three six three nine three one four zero six. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாலுமே இந்த வீடியோ உங்களோட உறவினர்களுக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.